தமிழ்நாட்டுல மூலை முடுக்குல எங்க விசேஷம் நடந்தாலும் கம்மியான பட்ஜெட்ல make big photography photo video எடுத்து கொடுத்துட்டு இருக்கு. மொபைல் போட்டோக்களை சிந்தட்டிக் போட்டோ ஆல்பமாகவும் பண்ணி தரோம். ஆர்டர் செய்ய makepig.com visit பண்ணுங்க. மேலும் விவரத்திற்கு வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க.
நடிகர் கரண்னு சொன்னாலே அவருக்கு ஒரு ஃபேன்ஸ் வந்து இன்னைக்கு வரைக்குமே இருக்காங்க சோஷியல் மீடியா எல்லாத்துலேயுமே.
ஆமாம், இருக்காங்க. ஓரளவு நல்ல படங்கள் தான். அதுக்கு பிறகு வில்லனாக பண்ணிவிட்டு அவர் நல்லா வந்துட்டு இருக்கும்போது இவருக்கு வந்து ஹீரோவாக 2-3 படங்கள் பண்ணார். அந்த ஹீரோவாக நடித்த 2-3 படங்கள் ஓடினவுடனே நாம தான் ஹீரோ, இனிமே ஹீரோ ஆயிட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே சொல்லிக்குவாங்க. சில பேர் வந்து இந்த இவ்வளோ சம்பளம் கொடுத்தா தான் நடிப்பேன், எங்கள் இவர் நடிப்பார் அப்படி இப்படின்னு கண்டிஷன் போடுவாங்களே, அந்த மாதிரி கண்டிஷன் ஒன்றும் போடல. சில பேர் வந்து அந்த மேனேஜராக இருக்கிறவங்க தான் படாத பாடுபடுத்துவாங்க. ஒரு அரை நாள் கால் ஷீட் ஒன்று கொடுத்துருவாங்களே எப்படியாவது, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தரேன்னு சொன்னால் தான் வாங்கியெல்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் நிறைய மேனேஜர் இருக்காங்க.
ஆனால் இவங்க கூட தான் அந்த இடையில வந்து கரண் அவர்களுக்கு வந்து மார்க்கெட்டை இழக்கிறதுக்கு வந்து இவங்க தான் காரணம் அப்படின்னு கிசுகிசு நிறைய அந்த டைம்ல வந்துச்சு.
அவங்க கூடவே இருந்திருக்காங்க, கூடவே இருந்தாங்க. அதனால் உங்களுக்கு வந்து அதை சொல்லலாம், கூடவே இருக்கும்போது ஒரு நடிகர் கூட ஆட்கள் இருக்கும்போது அவரால் அழிஞ்சார் அல்லது அவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வில்லனாக நீடிச்சிருந்தால் கொஞ்சம் வந்து இருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் ஃபீல்டில் இருந்திருக்கலாம். ஒரு வில்லனாக பண்ணல, ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டும் பண்ணல அப்படின்னு சொல்லும்போது, ஹீரோ தான் சொல்லும்போது உங்களுக்கு வந்து அழைப்புகள் இருக்காது, மறந்து போயிடுவாங்க. அடுத்த புது வெள்ளம் வரும்போது பழசு எல்லாமே அடிச்சிட்டு போயிடும்.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சினிமா பத்தின பல விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட பகிர்ந்துக்க மூத்த பத்திரிகையாளர் sabitha joseph sir தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறார். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
ஃபர்ஸ்ட் ரொம்ப நன்றி சார், ஏன்னா எங்களோட சேனலுக்கு வருகை தந்து உங்களுடைய இந்த பொன்னான நேரத்துக்கு.
எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா நிறைய நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன், aramnaadu பார்த்துருக்கேன், நிறைய விஷயங்கள்லாம் பண்ணது. சரி ஓகே, நாமளும் ஒரு நாள் போவோம் போல இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி இன்றைக்கி வந்துட்டேன், இறைவனுக்கு நன்றி.
எப்படியோ சார் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ.
ம்.
சினிமா வந்து பல நடிகர்கள் வந்து காணாமல் போயிருக்காங்க சார்.
ஆமாம்
அதாவது உச்சம் தொட்டு மக்கள் மனசுல நின்று ஒரு சில காலங்கள்லயே அவங்க வந்து காணாமல் போய் சினிமால இருந்து ஒரு வெகு பெரிய ஒரு டிஸ்டன்ஸ்ல இருக்காங்க.
ஆமாம்
அந்த வரிசையில நடிகர் கரண், அதாவது எல்லாருக்குமே, அதாவது கரண்னு சொன்னாலே அவருக்கு ஒரு ஃபேன்ஸ் வந்து இன்னைக்கு வரைக்குமே இருக்காங்க சோஷியல் மீடியா எல்லாத்துலேயுமே.
ஆமாம், இருக்காங்க, இருக்கு இருக்கு.
யார் சார் கரண்? எப்படி வந்தார் சினிமாக்குள்ள? எங்க தொடங்குச்சு அவருடைய இந்த திரைப்பயணம்?
அவர் வந்து ஒரு குழந்தை நட்சத்திரமாக தான் நடிக்க ஆரம்பித்தார். அவங்க அம்மா ஒரு டீச்சராக இருந்தாங்க நினைக்கிறேன், டீச்சராக இருந்தாங்க. அவர் சொல்லியிருக்கார், டீச்சராக தான் இருந்தாங்க. அதில் வந்து ஒரு குழந்தை நட்சத்திரமாக ஏதோ ஒரு படத்தில் இது பண்ணும்போது ஆரம்பித்தாங்க. அந்த குழந்தை நட்சத்திரமாக மலையாளத்துலேருந்து ஆரம்பித்தாங்க. மலையாளத்தில் தான் ஒரு குழந்தை நட்சத்திரமாக பண்ணார். அதுக்கு பிறகு சின்ன சின்ன வேடங்கள் பண்ண ஆரம்பித்தார் மலையாளத்தில். அதுக்கு பிறகு தமிழுக்குள்ளே அந்த தமிழ்நாட்டில் சென்னையில் தான் இருந்தாங்க வீடு, அவங்க சென்னையில் தான் இருந்தாங்க. அதுக்கு பிறகு சென்னையில் இருக்கும்போது அப்படியே சில சினிமா வாய்ப்புகள் இங்கே வர ஆரம்பிக்கும்போது பெருசாக வராமல் இருந்தது. சின்ன சின்ன வேடங்கள் தான் பெரும்பாலும் வந்தது. அப்போது அந்த காலத்தில் உங்களுக்கு வந்து இப்போது சின்ன டிவி, இந்த ஷார்ட் ஃபிலிம் அப்படிங்கிறதுலாம் தான் கிடையாது. இவர் வந்து தவிர்க்க முடியாமல் வேறு வேறு படங்களையும் நடிக்க வேண்டிய சில நேரங்களில் சூழ்நிலை ஏற்பட்டோம் தெரியாமல். ஆனால் அதெல்லாம் தாண்டி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தன்னை தக்க வச்சுக்கிட்டாரு. அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து நம்ம அவரில் வர்றார். நம்ம அவரில் வரும்போது கமல் சாருடைய கமல் வந்து கொஞ்சம் யாரையும் அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு வந்து தனக்கு எதிர்நாயகனாக போட மாட்டார். போட்டாலும் கூட ரொம்ப வடிகட்டி வடிகட்டி இவர் நமக்கு சரியாகுமா அது அப்படி இப்படின்னு பார்த்து தான் இது பண்ணுவார். இவர் செலக்ட் பண்ணது வீணாக போகல, கரெக்டாக அவர் பண்ணிடுற அந்த அந்த கேரக்டருக்கு ரொம்ப பொருத்தமாக ரொம்ப இதாக கிளாவராக பண்ணியிருப்பார். அதுலேருந்து உங்களுக்கு டக்குன்னு அவரை பற்றி ஒரு நிறைய பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த படமும் சுமாராக நல்லா தான் போச்சு. அதில் வந்து அவங்க பண்ணியிருந்தாங்க. பிருந்தா மாஸ்டர் கூட ஒரு ஒல்லியாக அவங்க பண்ணியிருந்தாங்க. நாகேஷ் உட்பட செமையாக எல்லாமே நடிச்சிருந்தாங்க. அதனால் அப்போ பெரிய பேனர் வேல்யூ வேறு, பெரிய ஒரு உலக நாயகன். அன்றைக்கி உலக நாயகனாக வரல, அவர் பெரிய ஹீரோ. அப்படி சொல்லும்போது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரேக் கிடைக்குது. அதுக்கு பிறகு அவர் படங்கள் ஆரம்பிக்கிறார். நிறைய படங்கள் வில்லனாக நடிக்க ஆரம்பிக்கிறார். வில்லனாக வந்து வர்ற படங்கள்லாம் பெரும்பாலும் தனக்குன்னு ஒரு மாறுபட்ட ஸ்டைலை உருவாக்குறார். அதுக்கு பிறகு கொக்கி இதெல்லாம் பண்ணும்போது ஒரு ஹீரோவை பண்ணும்போது கூட ஒரு தனக்கான ஒரு ஸ்டைலை உருவாக்குறார். ஒவ்வொரு படத்துலையும் வந்து கொஞ்சம் மாறுபட்ட ஒரு வித்தியாசமான பண்ணியிருப்பார். உங்களுக்கு ஒரு விஜய் கூட ஒரு சில படங்கள் பண்ணியிருப்பார். லவ் டுடேல ஒரு ஒரு கிறிஸ்டினாக வந்து இவருடைய நண்பராக வந்து நல்லா செமையாக பண்ணியிருப்பார். அதேமாதிரி பிரசாந்த் கூட வந்து கண்ணெதிரே தோன்றினார். அதில் வந்து ஒரு நடிப்பு போட்டியே நடந்திருக்கும் ரெண்டு பேருக்கும் இல்லை, இவருக்கும் சார்லிக்கு. ஒரு கிளைமேக்ஸில் வந்து சார்லியை வந்து இவர் சார்லி இவரை ஓவர் டேக் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா ஒரே ஒரு வார்த்தையில் வந்து நான் முந்திக்கணும், சார்லி முந்திட்டு போயிட்டார் சார், என்ன சார் பண்ணுறது தெரியல அப்படின்னு அந்த நடிப்புக்கான ஒரு அந்த இது வெறியோடு பேசிகிட்டு இருந்தார். நல்லா பண்ணியிருந்தேன், நான் ஓவர்டேக் வரும்போது டக்குன்னு அவர் கடைசியில் ஒரே ஒரு வார்த்தையில் போட்டு அவர் உடச்சி அந்த சீன்லேயே அவர் நின்றுடுவார், சார்லி நான் கொஞ்சம் இதாவேன் அப்படிம்பார். அந்த அளவுக்கு அந்த நடிப்பின் மேலே ஒரு பாஷன் அவருக்கு நல்லா இது இருந்தது. அவர் பண்ண ஒவ்வொரு படமும் அதே மாதிரி உங்களுக்கு பிரபு கூட ஒரு படம் பண்ணியிருந்தார் வில்லேஜ் கெட்டப்பில். கடைசியாக ஒரு 2-3 படங்களாக பண்ணார். அந்த படங்கள் எல்லாமே ஓரளவு நல்ல படங்கள் தான். அதுக்கு பிறகு வில்லனாக பண்ணிவிட்டு அவர் நல்லா வந்துட்டு இருக்கும்போது இவருக்கு வந்து ஹீரோவாக 2-3 படங்கள் பண்ணார். அந்த ஹீரோவாக நடித்த 2-3 படங்கள் ஓடினவுடனே நாம் தான் ஹீரோ, இனிமே ஹீரோ ஆயிட்டோம்ல, ஹீரோ ஆயிட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே சொல்லிக்குவாங்க. அந்த பூதம் வயசு மனசுக்குள்ளே உட்காந்துருச்சுன்னா சில பேர் வந்து அந்த அந்த மைண்ட்லேயே போயிட்டுருப்பாங்க. எனக்காக கதை பண்ணுங்க ஹீரோவுக்காக அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கும் போது அங்கே தான் கொஞ்சம் இதாகும். ஏன்னா ஒரு படம் ஓடிச்சுன்னா உங்களுக்கு ஹீரோன்னு நிரந்தரமாக இருந்துட முடியாது. வடிவேலுக்கு ஒரு படம் தான் ஓடிச்சு ஹீரோவா, 23ஆம் புலிகேசி. அதுக்கு பிறகு அவர் என்ன பண்ணார், பண்ணது எல்லாமே ஃபெயிலியர் தான். காரணம் என்னென்னா இவரை வந்து ஒன்லி இவரை வந்து ஒரு காமெடி ஆர்டிஸ்டாக பார்த்தாங்க. ஒரு காமெடியில் ஒரு கிங், ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு பார்த்தாங்க. அதை மட்டும் அந்த அந்த பேஸ்லேயே அவர் கதை பண்ணியிருந்தால் வடிவேலு நின்றுருக்கலாம். அவர் பண்ண எல்லாமே டூயில் ரோலாம் பண்ணியிருப்பார். அதனால தான் அவர் வீழ்ச்சி அவருக்கு, அது அவருக்கு தெரியலை. கடைசி வரைக்கும் 2 இரட்டை வேடங்களே போட்டார். கடைசியில் நாய் சேகரா வந்து கல் எடுத்து அடிச்சிட்டாங்க ஜனங்க.
அந்த மாதிரி இவருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அந்த நேரத்தில் வந்து லட்சுமி அம்மா, லட்சுமின்னு ஒரு லேடி, அவங்க தான் வந்து அவங்கள பற்றி ஏதோ கிசு கிசுலாம் நிறைய வரும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஃப்ரெண்டு அந்த அம்மா, எனக்கு நல்லா தெரியும். அடிக்கடி அவரை சில நேரங்களில் இவர் கரண் ஃபோன் பண்ணால் கிடைச்சாலும் கூட இவர் கிடைப்பாங்க. இந்த படம் நல்லா இருந்துச்சு கரண் சார்னு அந்த அம்மா கிட்டே சொல்லுவேன். சார் அவர்கிட்ட நீங்கள் உங்களுக்கு சொன்னால் அவரை சொன்ன மாதிரி, அவர்கிட்ட சொன்னால் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் அப்படின்னு சொல்லுவேன். அடிக்கடி ஆஃபீஸெல்லாம் போவோம், மீட் பண்ணுவோம். எங்கே போனாலும் அவர் வெளிப்படையாக நின்று நம்மக்கிட்ட ரொம்ப பொறுமையாக பேசக்கூடிய. தீபாவளி பொங்கல்னால் வந்துச்சுன்னா வீட்டுக்கு ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் அனுப்பிடுவாங்க. முன்னெல்லாம் உங்களுக்கு நட்சத்திரங்கள் ரசிகர்கள் அந்த சினிமாக்கார நடிகர்கள் எல்லாம் அந்தளவுக்கு பத்திரிகையாளரும் நட்பாக இருந்தாங்க. வந்து பார்த்திங்கன்னா இப்போ சினிமா ஷோ இது இருக்கும் இல்லையா, இப்போ ப்ரெஸ் மீட்னு வைப்பாங்க. ப்ரெஸ் மீட்டில் இவங்க என்ன பேசுவாங்கன்னா, நாங்கள் ஒரு குடும்பம் மாதிரி இருந்தோம், நல்லா சாப்பிட்டோம், நல்லா பேசினோம். ஒரு குடும்பம் மாதிரி இருந்தோம், நல்லா சாப்பிட்டோம், நல்லா பேசி, இதுதான் பேசுவான் வரிசையாக. இவருக்கு நன்றி, அவருக்கு நன்றி. இதை வந்து நாம் என்ன இது பண்ண முடியும்? ஒரு நீங்கள் ஒரு ஒரு நிகழ்ச்சியாக நீங்கள் எடுத்தீங்க, அது அதே போட்டால் எத்தனை பேர் பார்ப்பான்? அது தூ அப்படிமால. அதாவது இந்த படத்தில் நடக்கும்போது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, இந்த மாதிரி ஒரு இது நடந்துச்சு, நான் இந்த சாங் எடுக்கும்போது இப்படி நடந்துச்சுன்னு பேசணும், பேச மாட்டாங்க. இந்த மாதிரி அன்னைக்கு இருந்தவங்களாம் பேசுவாங்க. இந்த இந்த படத்தில் நடக்கும்போது இந்த ஒரு சம்பவம் நடந்துச்சு. இப்போ நான் சொன்னேன்ல கரண், இந்த ஒரு அந்த நடிப்பில் எனக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய போட்டியாக நடந்துச்சு அப்படிங்கிற அந்த மாதிரி அவங்க போட்டி போட்டு இது பண்ணுவாங்க. அந்த இதை வந்து எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி அவங்க விஜய் லட்சுமின்னு சொன்னால அவங்க வந்து அவங்க மேனேஜராக தான் இருந்தாங்க. மேனேஜராக இருக்கும்போது இவருக்கான பட வாய்ப்புகளை கொஞ்சம் பெற்று கொடுத்துருக்காங்க. இந்த லட்சுமி அம்மா யார் அப்படின்னா நிதின் சத்யான்னு இன்னைக்கு இருக்கார் இல்லையா நடிகர், அவர் வந்து வெங்கட் பிரபுவுடைய குழுவில் இருக்கார்.
ஆமாம் சார். ஆமாம்.
அவங்க அம்மா, அவங்க அம்மா அவர் வந்து அவங்களுக்கு மேனேஜர் அவர் இது இருக்காங்க. அப்போ மகனை விட இவங்களுக்காக நிறைய படங்கள் அவங்க இது பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆனால் இவங்க கூட தான் அந்த இடையில வந்து கரண் அவர்களுக்கு வந்து மார்க்கெட்டை இழக்கிறதுக்கு வந்து இவங்க தான் காரணம் அப்படின்னு கிசு கிசு நிறைய அந்த டைமில் வந்துச்சு சார் விமர்சனங்கள்லாம்.
இல்லை அது அப்படி சொன்னாங்க. ஆனால் இவங்க ஒன்றும் அதை கண்டிஷன் எனக்கு தெரிஞ்ச இப்போ சில பேர் வந்து இந்த இவ்வளோ சம்பளம் கொடுத்தா தான் நடிப்பேன், எங்கள் இவர் நடிப்பார் அப்படி இப்படின்னு கண்டிஷன் போடுவாங்களே, அந்த மாதிரி கண்டிஷன் ஒன்றும் போடல. சில பேர் வந்து அந்த மேனேஜராக இருக்கிறவங்க தான் படாத பாடுபடுத்துவாங்க. ஒரு அரை நாள் கால் ஷீட் ஒன்று கொடுத்துருவாங்களே எப்படியாவது, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தர்றேன்னு சொன்னால் தான் வாங்கியெல்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் நிறைய மேனேஜர் இருக்காங்க. அது வந்து டைட் க்ளோஸாக டைட்டாக ரொம்ப டைட் பண்ணிவிட்ருவாங்க அந்த கால் ஷீட்டை. கடைசி நேரத்தில் இல்லையே இல்லையே அப்படின்னு சொல்லி, சரி நான் ஏதாச்சும் ஒன்று பண்ணிடுங்க, நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்றேன் உங்களுக்காக அப்படிம்பாங்க. இந்த ஆர்டிஸ்ட்டுக்கு அவனுக்கே தெரியாது. இவங்க பண்ணுற வேலைகள் நடுவில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுவாங்க.
ஆர்டிஸ்ட் வச்சு இவங்க பிஸ்னஸ் பண்ணிக்கிறாங்க.
இவங்க பிஸ்னஸ் பண்ணிக்குவாங்க. இவங்க வந்து எல்லாமே இவங்க பேசி இவ்வளோ தான் நான் வந்து அவர் இவ்வளோ கேட்பாருங்க, நீங்கள் இவ்வளோ தான் சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. இவங்களே ஒரு ரேட் வச்சு சொல்லிக்குவாங்க.
ஆனால் இவங்க வந்து அந்த எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க பிஸ்னஸ் பேசியிருக்காங்க. அவங்க டிஸ்ட்ரிபியூஷன்லேயே இருந்தாங்க, கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூஷன் பற்றி பேசியிருப்பாங்க. அந்த படத்தோட டிஸ்கஷனில் ஒரு கதை ஏதாச்சும் கேட்கும்போது உட்காந்துருக்காங்க. இந்த சப்ஜெக்ட் நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா ஒரு மேனேஜர்னு சொல்லும்போது அது இருக்கணும். அவங்க கூடவே இருந்திருக்காங்க, கூடவே இருந்தாங்க. அதனால் உங்களுக்கு வந்து அதை சொல்லலாம், கூடவே இருக்கும்போது ஒரு நடிகர் கூட ஆட்கள் இருக்கும்போது அவர் அவரால் அழிஞ்சார் அல்லது அவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி அவரால் அழிஞ்சு போனவங்கன்னு நிறைய ஒரு லிஸ்ட் இருக்கும். அதை பார்த்தா ஒரு நாள் ஒரு பெரிய லிஸ்ட்டே நீங்கள் போடலாம், யார் யார் எப்படி அழிஞ்சாங்கன்னு. ஆனால் வந்து அதுக்கு காரணம் ஏதாச்சும் இவங்களும் இருப்பாங்க, ஹீரோவும் சில நேரங்களில் இருப்பாங்க. இவர் அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் வில்லனாக பண்ண சொல்லி அவங்க இது பண்ணாங்க, புஷ் பண்ணாங்க. ஆனால் இவர் தான் பண்ணிக்கல, வில்லனாக பண்ண மாட்டேன் அப்படின்னு. கடைசியாக அதுக்கு பிறகு தான் அவங்க வெளியேறின பிறகு தான் அவர் வந்து ஏதோ ஒரு சமயத்தில் வந்து திடீர்னு ஒரு நாள் எனக்கு பேஜர் வந்தது. பேஜரில் எனக்கு அவசரமாக உங்ககிட்ட பேசணும் அப்படின்னாங்க. பெரும்பாலும் நம்ம இந்த செம்மொழி பூங்கா இருக்கு பாருங்கள், அங்கே ஹோட்டல் இருக்கும். அந்த ஹோட்டலில் தான் பெரும்பாலான ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. கவுண்டமணி தினமும் 4 மணிக்கு நீங்கள் அங்கே பார்க்கலாம். 4 மணிக்கு காரில் உட்காந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு இருப்பார் கவுண்டமணி. மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாமே இருப்பாங்க. ரஜினி சார் அந்த காலத்துலேருந்து அவர் நடிக்க வந்து கற்றுக்கிட்ட காலத்துலேருந்து அங்கே தான் இருந்தார். நிறைய பேர் இருப்பாங்க அங்கே. அங்கே தான் வந்து நாமளும் போனால் மீட் பண்ணி உட்காந்து டிஃபன் சாப்பிட்டு பேசிட்டு கார்லேயே பேசிட்டு அப்படியே வந்துடுவோம். அப்படின்னா ஒரு முறை ஃபோன் பண்ணாங்க. அங்கே வந்து நான் போனேன், வண்டியை எடுத்துகிட்டு அங்கே விட்டுட்டு போட்டு வாங்க சார் பேசலான்னு கார்லேயே 2 பேரும் பேசிட்டு போனோம். இது இப்போது சார் சரியில்லை, கொஞ்சம் இது இல்லை அது இல்லை, அவருடைய மனைவி பேச்சு கேட்டு என்னட்டா என்ன ஒரு மாதிரியாக பேசுகிறாரு அப்படி இப்படின்னு ஏதோ கொஞ்சம் சொன்னாங்க. நான் சொன்னேன், அதெல்லாம் விடுங்க, நீங்கள் ஒரு மேனேஜராக இருக்கீங்க, உங்கள் வேலையை மட்டும் பார்த்து நீங்கள் போயிட்டே இருங்க, அதுக்காக சூசைட்லாம் அட்டென்ட் பண்ணுற மாதிரிலாம் போகாதீங்க, இது ரொம்ப நல்லதில்லை அப்படின்லாம் பேசிட்டு இது பண்ணிட்டு அதுக்கு பிறகு அவங்க மறுபடியும் அந்த காரில் அவங்க கொண்டாந்து விட்டாங்க. நான் வந்துட்டேன். அப்போ மௌன ரவிக்கும் இது வந்திருக்கு. மௌன ரவி எனக்கு ஃபோன் பண்ணார். என்னையா உனக்கு ஒரு அவங்க லட்சுமி இது பேஜர் பண்ணியிருக்காங்க பார்க்கலையா நீ மெசேஜ் பார்க்கலையா, பார்க்கலன்னா பார்க்கல இல்லையா அப்படின்னு அப்புறம் சொல்லி அவரும் பேச நானும் பேச போய் பேசிட்டு வந்தோம். நான் தான் பேசினேன் காரில், அவர் வரல, மௌன ரவி வரல, நான் மட்டும் காரில் பேசிட்டு இது ஏதோ ஒரு சின்ன ஒரு தகராறு, உங்களுக்கு ஃபேமிலிக்குள்ளே ஒரு எல்லோன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பெண்ணை வச்சுட்டு உங்கள் புருஷன் சுற்றிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஃபேமிலியில் தகராறு வந்திருக்கு. ஒரு மேனேஜராக இருக்காங்க, ஒரு லேடி மேனேஜராக இருந்தால் இது இந்த இதெல்லாம் உண்டு. ஜென்ஸாக இருந்தால் அவங்களுக்கு தெரியாது, லேடி மேனேஜராக இருந்தால் அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு குடைச்சல் நிறைய நிறைய வீட்டிலேருந்து இவருக்கு குடைச்சல் நிறையா, அது தாங்க முடியாமல் ஏதாச்சும் ஒரு நாள் கத்திருப்பாருன்னு ஏதாச்சும் நடந்திருக்கும். அவங்க அம்மா வீட்டிலேருந்து வந்து கத்திருப்பாங்க, அல்லது நடக்கிறதானே இதாகும். அந்த மாதிரி தான் பிரிஞ்சார். அதுக்கு பிறகு வந்து அவரே தனியாக சில படங்கள் பண்ண ஆரம்பித்தார். அதுக்கு பிறகு கொக்கின்னு ஒரு படம் பண்ண சொந்தமாக, அது ஓரளவு நல்லா போச்சு. அதுக்கு பிறகு ஏதோ ஒரு இன்னொரு படம் பண்ணார், ஒரு 2-3 படம். அதுக்கு பிறகு முன்ன ஒரு இது சாராயம், எரி சாராயம் பற்றி இவர் ஒரு படம் பண்ணார். ஏதோ கருப்பு, ஆமாம், அவர் செம.
கருப்புசாமி குத்தையாதர் வடிவேலு அவர்கள் கூட அந்த படம் செம்ம ஹிட் ஆச்சு சார்.
அதுக்கு பிறகு இன்னொன்று பண்ணார். அது சாராயம் காய்ச்சி ஒரு வியாபாரம் பண்ணுற மாதிரி, உனக்கு பிஞ்சி முகம் ஆறு முகம் அப்படின்னு வர இல்லையா, அந்த செமையாக காமெடியாக இருக்கும். ஆனால் படத்தோட இது வந்து அவ்வளோ பெருசாக இல்லை. சலங்கை துரையை யாரோ தான் டைரக்ஷன் பண்ணியிருந்தாங்க. படம் வந்து பெரிய லெவலில் போகல, ஆனால் காமெடி செமையாக இருந்தது அந்த படம். காமெடி தான் அந்த படத்தை தூக்கி நிறுத்தி கொண்டு போச்சு. அதுக்கு பிறகு ஒரு பெருசாக அவர் பண்ணலை. கடைசியாக அந்த படம் பண்ணார். அதுக்கு பிறகு அவர் மறுபடியும் அந்த ஹீரோவாக பண்ணோம் அப்படின்னா இன்றைக்கி அன்றைக்கி வந்து செலவுகள் கம்மி தான் உங்களுக்கு. ஏன்னா இவரே சட்டமுறை ரிட்டையர் பண்ணும்போது 2 லட்ச ரூபாயில் முடித்தாங்க. 2 லட்சம் 1 லட்ச ரூபாயில் முடித்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நான் எம்ஜிஆர் நடித்த அந்த காலத்தில் குலேபகவல்லி 3 லட்ச ரூபாயில் முடித்தாங்க. அந்த சில படங்களுக்கு அன்றைக்கி இருந்த கம்மி விலை, ரொம்ப விலைவாசிகள் கம்மி, எல்லாமே கம்மி. இவங்களுக்கான சம்பளம் தான் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹீரோவுடைய சம்பளத்துக்கு நீங்கள் ஒரு படம் கூட எடுக்க முடியாது. 100 கோடி 50 கோடி ஒவ்வொரு யார் நடித்தாலும் கூட சாதாரண ஒரு ஆட்கள் கூட வந்தாலும் கூட 3 கோடி கொடுங்களேன் சார் அப்படின்றாங்க. 3 கோடிக்கு ஒருத்து இவங்களுக்கு பிஸ்னஸ் இருக்கான்னு கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க. சத்யராஜ் ஹீரோவாக நடிக்கும்போது அவருடைய சம்பளம் வந்து 25 லட்ச ரூபா தான் ஹீரோவாக நடிக்கும்போது. இன்றைக்கி அவர் சம்பளம் 3 கோடி ரூபா. ஹீரோ கிடையாது, அவர் கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு.
கேரக்டர் ஆர்டிஸ்ட் இன்னைக்கு நல்லா இதை பண்ணிட்டு இருக்காரு
ஆமாம், அன்றைக்கி வந்து அவருடைய பிஸ்னஸ் வந்து 1.5 கோடி ரூபா பிஸ்னஸ். அவரே வந்து தலைவா எனக்கு 25 லட்சம் போகிறோம் தலைவா, ஏன்னா என்னுடைய பிஸ்னஸ் எனக்கே தெரியும், சில படம் ஊற்றிக்கிச்சு எனக்கே தெரியும். அவர் கிண்டல் பண்ணுவார், தன்னுடைய படத்தை கிண்டல் போட்டு கிழிப்பார். இதெல்லாம் ஒரு படம் நடித்து நானே வெக்கப்படுறேன் தலைவா அப்படிம்பார். அந்த மாதிரி அவரை வந்து அந்த பிஸ்னஸ் அவருக்கு தெரிஞ்சிடும். சில நடிகர்கள் தன்னுடைய வேல்யூ என்ன, பிஸ்னஸ் என்ன தெரிஞ்சிருப்பாங்க, அதனால் இது பண்ணுவாங்க. இவர் வந்து அதுக்கு பிறகு அந்த ஒரு அப்போது வில்லனாக நீடிச்சிருந்தால் கொஞ்சம் வந்து இருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் ஃபீல்டில் இருந்திருக்கலாம். ஒரு வில்லனாக பண்ணல, ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டும் பண்ணல அப்படின்னு சொல்லும்போது, ஹீரோ தான் சொல்லும்போது உங்களுக்கு வந்து அழைப்புகள் இருக்காது, மறந்து போயிடுவாங்க. அடுத்த புது வெள்ளம் வரும்போது பழசு எல்லாமே அடிச்சுட்டு போயிடும். அந்த மாதிரி தான் அந்த யாராச்சும் ஒரு ஞாபகத்தில் வச்சு இது பண்ணால் தான் உண்டு. இப்போல்லாம் யாருமே உங்களுக்கு வந்து திடீர்னு யார் எந்த ஹீரோ இருக்கா என்ன இருக்கான்னு ஞாபகத்தில் இருக்கா, அவங்க நினைப்பில் யாராவது சொல்கிறாங்களோ அந்த ஃபோட்டோ கிட்டோ வச்சு மேட்ச் பண்ணி பார்த்து ஓகே இவரை வச்சு பண்ணிக்கலாம், இவர் இல்லை நான் இவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் வர்றாங்க. இப்போ யாருக்குமே பழைய ஆட்கள் இருக்காங்களா இல்லையா ஏது அப்படின்னு தெரியாது. இந்த மாதிரி கரண் வந்து ஓரமாக இருக்கார், குடும்பத்தோடு நல்லா இருக்கார், குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கார்.
சார். இப்போ இந்த குடும்பம் சொல்லும் போது தான் ஆன் ஸ்க்ரீனில் நம்ம கரண் அவர்களை வந்து நல்லா பார்த்துருக்கோம், மக்கள் எல்லாருமே கொண்டாடி இருக்காங்க.
ஆமாம்,
பட் ஆஃப் ஸ்க்ரீன் அப்படின்னு வரும்போது அவருடைய அந்த குடும்ப வாழ்க்கை, பர்சனல் விஷயங்கள் யாருக்குமே தெரியல. பர்சனல் லைஃப்பில் கரண் எப்படிப்பட்ட ஒரு நம்பர் சார்?
பர்சனல் லைஃப் பெருசாக காட்டிக்கல, அவர் வெளியே காட்டிக்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு பல நாள் பல தடவை பேசியிருக்கோம், பர்சனல் லைஃப் பற்றி பேசவே மாட்டார். அவருடைய மனைவி பேர் இது எல்லாம் சொல்லவே மாட்டார்.
எனக்கு தெரிஞ்ச பல தடவை கேட்டிருப்போம், பேசியிருப்போம். ஒரு மாலை மதியில் ஒரு சமயம் குமுதத்தில் இந்த மாலை மதின்னு வரும். அதில் வந்து ஒரு ஸ்டாருடைய வேல்யூன்னு போடலாம் அப்படின்னு போடும்போது ஒரு 6 பக்கம் எழுதினேன். அதில் கூட மனைவியை பற்றி இப்போ சொல்லலை, அவங்க அம்மாவை பற்றி, அம்மா பேர் சீதா அப்படின்னு அம்மாவை பற்றி சொல்லியிருப்பார். அவர் படித்த பள்ளி அதெல்லாம் சொல்லியிருப்பார். குடும்பத்தை பற்றி சொல்லவே இல்லை. சில நடிகர்கள் வந்து அன்னைக்கெல்லாம் வந்து நான் எனக்கு கல்யாணமே ஆகலைன்னு, இப்போது நீங்கள் கூட அழகான பெண்ணை பார்த்தா இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லுவீங்களே, அந்த மாதிரி பெரும்பாலான நடிகர்கள் வந்து எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, ஆயிடுச்சு, இன்னொரு சின்ன பையன் தான் இருக்கான் அப்படிம்பாங்க. இன்னும் வளரல, நான் வந்து அவ்வளோ பெரிய, அதாவது பெரிய தாத்தாவில் சின்ன தாத்தாவா இளம் தாத்தாவாக தான் இருக்கேன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வெளியே சொல்லிக்க மாட்டாங்க ஃபேமிலி. ஆனால் சில பேர் அந்த மறைப்பாங்க. அதுக்காக தான் ஃபேமிலி ஆயிடுச்சு, குடும்பம் இருக்குது, குழந்தைங்கள் இருக்காங்க, அப்படி இப்படின்னா இவங்களை தானே பெருசாக நினச்சிருவாங்க, நினைப்பாங்க. அதெல்லாம் இன்றைக்கி அந்த நினைக்கிறது இல்லை. அன்றைக்கி இருந்தது, இன்றைக்கி யாருமே அது நினைக்கிறதில்ல. மைக் மோகன் அப்படி தான் போனார். அவருக்கும் வந்து பீக்கில் இருந்தார், வெள்ளி விழா நாயகனாக இருந்தார். அவருக்கு வந்து அதுக்கு பிறகு ஒரு கட்டத்தில் வந்து இவர் கமல் ரஜினி வரும்போது ஓவராக இதாகிறாங்க. இவருடைய ஃபீல்டில் அது குறையிறாரு. குறையும் போது மறுபடியும் அவருக்கு வந்து வெவ்வேறு கேரக்டர் வருது. ஒரு குணச்சித்திர கேரக்டர் அல்லது ரெண்டாவது ஹீரோ அல்லது உங்களுக்கு வில்லன்னு வரும்போது அவர் அதெல்லாம் வேணாம், நான் ஹீரோவை தான் அப்படின்னு சொல்லி அப்படியே இருந்துட்டார். அதனால தான் அவர் வந்து இன்றைக்கி வரைக்கும் இப்போ கடைசியில் வந்து விஜய் கூட நடிச்சிட்ருக்கார். சரி, ஏதோ தெளிஞ்சு போய் நடிச்சிருக்கார். இப்போ வயசும் ஆகிடுச்சு இப்போது. ஆனால் அவருக்கான ஒரு மார்க்கெட் இருந்துட்டு தான் இருக்குது.
அப்படியா சார்? சார் இப்போ நம்ம அந்த ராமராஜன், மைக் மோகன் இவங்க எல்லாமே வந்து ஹீரோவாக தான் பண்ணுவேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்
ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு அந்த மார்க்கெட் வந்து குறையுது.
ஆமாம்.
இன்னைக்கு
காதல் படத்தில் சொல்லுவான்ல, ஒன்லி ஹீரோ தான் சார், நடிக்கிறோம், சிஎம் ஆகிறோம், அப்படியே போகிறோம் சார். அந்த மாதிரி இதுதான் எனக்கு நிறைய பேர் சிஎம் கணக்கில் தானே சுற்றிட்டு இருக்காங்க. விஜய் அதுதானே ஒரு எய்ம் பண்ணியிருக்காரு. 2024 நாங்கள் வர்றோம், 26 வர்றோம், 31 கோட்டையில் கொடி ஏற்றுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் கனவுல இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து அந்த காலகட்டத்தில் இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு சரி இந்த இதில் எப்படி எப்படி போகலாம் வெளிப்படுத்த நான் வந்து இந்த இந்த சரி வில்லன் கேரக்டராக, சரி நான் குணச்சித்திர வேடமாக அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. சில பேர் நினைக்கிறதில்ல. சரி நம்ம இப்படி இத்தனை நாள் ஹீரோவை பண்ணிட்டும் ஹீரோவை பண்ணிகிட்டே போயிடுவோம் அப்படின்னு நினைப்பாங்க.
அந்த ஒரு நினைப்பு இப்போ கொஞ்ச நாள் கழிஞ்சு கரணுக்கு வரும்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆமாம்
ஏன்னா அவர் வந்து இப்போ ஹீரோவா அந்த ஒரு 3-4 படங்கள் ஹிட் கொடுத்திருந்தாலுமே அதுக்கப்புறம் அவரோட வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியாயிட்டே வந்துச்சு.
ஆமாம்,
இப்போ டோட்டலாகவே இல்லாமல் ஆயிடுச்சு.
டோட்டலாக இதாகிடும்.
ஆனால் இன்னைக்கு மைக் மோகனும் அதே மாதிரி தான் வெயிட் பண்ணியிருக்காரு. பட் அந்த வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு தெரிஞ்ச உடனே இன்னைக்கு விஜய் அவர்களுடைய அந்த படத்துல நடிக்கிறாரு, கூட சேர்ந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்
ஆமாம், ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஒரு படத்தில் பண்ணிட்டுருக்கா, பண்ணிட்டு.
பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி அன்னைக்கு அந்த டைம்ல பீக்ல இருந்த ஹீரோஸ் எல்லாருமே வந்து இன்னைக்கு கேரக்டர் ஆர்டிஸ்ட்க்கு இப்போ சத்யராஜ், பிரகாஷ் ராஜ் மாதிரி அவங்களே அவங்கள க்ரூம் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி வரக்கூடிய நாட்கள்ல கரண் அவர்களுடைய கிராஃபும் மாறும்னு நினைக்கிறீங்களா சார்?
மாறலாம் மாறலாம். வந்து அவர் வந்து மறுபடியும் வந்தார்னா நல்ல நல்ல ஒரு நல்ல கேரக்டர் ஆர்டிஸ்டாக நல்லா கிடைப்பார். ஒரு வில்லனும் நல்லா பண்ணுவார். எல்லாமே உங்களுக்கு ஒரு ஒரு நடிப்பு மேலே நல்ல பேஷன் உள்ள ஆள். நீங்கள் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டரில் அப்படியே கொஞ்சம் இன்வால்வ் ஆகிட்டு நடிப்பார்.
கொஞ்சம் குள்ளமாக இருந்தாலும் கூட அந்த நடிப்பில் கொஞ்சம் உயரமாக இருப்பார். அதனால் அந்த ஒரு நல்ல நடிகர் தான், திறமையான நல்ல நடிகர். ஆனால் அதை வந்து சரியாக பயன்படுத்திக்கிறது தான் ஒரு இது பெரிய விஷயம் இந்த போட்டிக்கு மத்தியில்.
கரண் அவர்கள் வந்து வில்லனா தான் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய மக்கள் இடம் பெற்ற ஒரு நாயகனா இருந்தார்.
ஆமாம்.
ஸோ அந்த வில்லன் ரோல் அப்போ ஸ்டார்டிங்ல பண்ணும் போதே அவருக்கு அந்த ஹீரோக்கான வாய்ப்புகள் வந்திருக்கும்ல சார்? இல்லை வராமல் இருந்திருக்கா அன்னைக்கும்?
இல்லை, வரல. ஒரு படம் சக்ஸஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு இதில் என்னென்னா, ஒரு படம் எப்படி நீங்கள் கேரக்டரில் வந்திருக்கீங்களோ அந்த ஒரு போலீஸாக நடித்தா அந்த படம் ஓடிருங்க அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒரு சென்டிமெண்ட் வந்துடும். ஒரு போலீஸாக நடித்தா வந்துடும், அந்த மாதிரி இது பண்ணுவாங்க.
அப்போ தொடர்ந்து கரண் வந்து வில்லனா நடிச்ச அந்த படம் ஓடும்.
ஆமாம். அந்த இதை இந்த இந்த பயம் வந்து எம்ஜிஆருக்கு அந்த காலத்திலேயே இருந்திருக்கு. எம்ஜிஆர் முதல் முதல் படத்தில் வந்து சதி லீலாவதியில் அவருக்கு 300 ரூபா சம்பளம். அதில் வந்து அவர் வந்து இன்ஸ்பெக்டர் வேஷம், என்னமோ நாயுடு அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஸ்பெக்டர் வேஷம். அடுத்து இந்த படம் வந்த பிறகு அந்த படம் நல்லா போயிருக்கு. அடுத்த அடுத்த படத்துலேயே மறுபடியும் அவருக்கு போலீஸ்கார வேஷம் கொடுத்தாங்களாம். ஐயோ எனக்கு வேண்டாம் அப்படின்னு தவிர்த்திருக்கார், முடியலை, ஏன்னா குடும்ப சூழ்நிலை. சரி நடித்தார். அதுக்கு பிறகு மறுபடியும் கேட்டிருக்காங்க, எனக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லி அதுக்காக அதை மறுத்துட்டு வேறொரு படத்துக்கு போயிட்டு இதுக்கு போயிட்டு கல்கத்தா போனாராம். கல்கத்தாக்கு இவர் போயிட்டு அந்த இவருடைய கேரக்டர், இவருக்கு கொடுத்த கேரக்டர் கடைசியில் வந்து பாலையா பறிச்சிட்டார். அங்கேயும் போய் வேஸ்ட்டாக போயிடுச்சு. மறுபடியும் திரும்பி வந்தார் போட்டுருக்கு. இந்த மாதிரி வந்துடும். அப்போ வந்து அன்றைக்கே அவர் வந்து பயந்துருக்காரு, ஒரு இன்ஸ்பெக்டராக நடித்தா தொடர்ந்து இன்ஸ்பெக்டராகவே கொடுத்துட்ருப்பாங்க அப்படின்னு அன்றைக்கே அவர் நடிச்சிருக்காரு. இன்றைக்கி வரைக்கும் அது அப்படி தான் நடந்துகிட்ருக்கு.
எப்படி சார் ஒரு கலைஞன் மறைந்தாலுமே அவங்களுடைய அந்த கலை பண்ண அந்த ஆர்ட் வந்து என்றைக்குமே மாறாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
அந்த மாதிரி கரண் இன்னைக்கு ஃபீல்டில் இல்லைனாலுமே அவர் பண்ண அந்த கதாபாத்திரங்கள் ஸ்டில் மக்களுடைய மனசில் கண்டிப்பாக அது நின்றுட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பார்ப்போம் சார், வரக்கூடிய நாட்களில் மைக் மோகன் ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்த மாதிரி இவரும் கொடுப்பாரு அப்படின்னு.
ஆமாம். கரணை கொடுக்கணும், என்ட்ரி கொடுக்கணும்.
கண்டிப்பாக சார், பல விஷயங்கள் நம்ம நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.